சாமியாடிக்கு வாய்க்கட்டு இருக்கிற 10 அறிகுறிகள்ங்க. சாமியாடி இருக்கு, அந்த தெய்வம் வந்த நாள்ல இருந்து வாய் திறந்து பேச மாட்டுது, அருள் வாக்கு சொல்ல மாட்டுது. ஆனா அது பேசுற தெய்வம் தான், அருள் வாக்கு சொல்லி வந்த தெய்வம் தான், மக்களை காத்து வந்த தெய்வம் தான். ஆனா அந்த சாமி இப்ப வருது, ஆனா அந்த சாமி வாய் திறந்து பேச மாட்டுது, கட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அது இருந்தா எது மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, ஒரு சாமி புதுசா ஒருத்தர் மேல வருது அப்படின்னா அவருக்கு அந்த சாமி ஊக்கமா நின்று வாய் திறந்து பேச நாளாகும். இது இயல்பான ஒண்ணுதான். அது கட்டு இருக்கு அப்படின்னு நாம சொல்லிட முடியாது. ஆனா ஏற்கனவே பேசிட்டு இருந்த சாமி, அருள்வாக்கு சொல்லிட்டு இருந்த சாமியாடி இப்ப சொல்ல முடியல, என்ன காரணம் அப்படின்னா அங்க ஒரு சில வாய்ப்புகள் இருக்கு. சரி, எது மாதிரி அறிகுறி? முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, இது போன்று ஒரு சில கட்டு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த சாமியாடிக்கு அறிகுறி முன்னக்கூடியே காட்டி கொடுத்துருக்கோம், உடல்ல காட்டி கொடுத்துருக்கோம். எப்படி இந்த தேகத்தை, எப்படி இந்த நாவுல வாய் திறந்து வாக்கு சொல்ற அந்த நாவுல இந்த உடல்ல அந்த தாக்கம் ஏற்படுறத நேராவே உறக்கத்திலேயோ அல்லது நேராகவே உடல்ல அவர் உணர்ந்திருப்பார். அதுதான் முதல் அறிகுறி. இப்ப சாமி அந்த இடத்துல தெய்வத்தை கட்டுறாங்க, தெய்வத்துக்கு கட்டு ஏற்படுது அப்படின்னா அந்த சாமியாடிக்கும் அந்த இடத்துல கட்டு ஏற்படுது அப்படின்னா, எப்படி முதன் முதல்ல சாமி நம்மை தொடும்போது அங்கம் பதறி உள்ளங்கால் முதல் உச்சந்தலை வரை நம்முடைய உடலில் ஒரு மாற்றம் தெரிந்து சாமி ஆடுகிறோமோ, அதே போன்று இது போன்று கட்டுகள் அங்கே உருவாக்கப்படும் போதும் அந்த மாற்றம் அந்த சாமியாடிக்கு தெரியும், கண்டிப்பா தெரியும். சரிங்க, இது முதல் அறிகுறி. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த சாமி வந்த சாமி பரிபூரணமா மேல நிக்காது. இப்ப ஒரு சாமி வருது அப்படின்னா அந்த சாமி அருள்வாக்கு சொல்ல போகுது அப்படின்னா தொட்ட கணம் முதல் அந்த அருள்வாக்கு சொல்லி முடிக்கிற வரைக்கும் சாமி கன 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 கணன்னு மேல நிக்கணும். அப்பதான் அந்த சாமியாடி மேல நின்னாதான் வர்ற சனம் வருஷ கட்டி நிக்கிற சனத்துக்கு அருள்வாக்கு சொல்ல முடியும். ஆனா இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த சாமி தொட்டுட்டு விலகிடும். ஒரு கணம், ஒரு நொடி, ஒரு நிமிடம், அவ்வளவுதான், உடனே விலகிடும். இதுதான் இரண்டாவது அறிகுறி. சரிங்க, மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, வாக்கு சொன்னாலும் பலிக்காது. எப்படி நான் சாமி இந்த ஒரு கணம் தொட்டு விலகுனதுக்கு அப்புறம் நானே வாக்கு சொல்றேன் அப்படின்னா, நான் சாதாரண மனுஷன் சொல்ற வாக்கு, அந்த வாக்கு பலிக்காது, தெய்வ வாக்கு அல்ல. ஏன் அப்படின்னா அந்த சாமி அந்த உடல்ல அந்த நாவுல நின்று பேசல, சொல்லுற வாக்கு பலிக்காது. சரி, இது மூணாவது அறிகுறி. நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த தெய்வத்தை பத்தி, அந்த தெய்வ நிலையை பத்தி கணிப்புகள் இந்த மக்களுக்கோ அந்த குல மக்களுக்கோ அந்த குல தெய்வ சாமியாடிக்கோ அந்த கணிப்பு இருக்கு. ஒரு கணிப்பு, ஒருத்தவங்க வர்றாங்க, அவங்களுக்கு ஒரு தீய வினைகள் இருக்கு அப்படின்னா அதை உடனே பார்த்த உடனே இருக்கப்பா இதை நான் விலக்கி கொடுக்குறேன் அப்படிங்கிற ஊக்கத்தை உற்சாகத்தை கொடுப்பாங்க சாமியாடி. அந்த கணிப்பு அங்க தவறி மாறி நிற்கும், சற்று குறைந்து நிற்கும். சரிங்க, இது நாலாவது அறிகுறி. சரி, அஞ்சாவது அறிகுறி என்ன? வாய் கட்டு அல்லது உடல் கட்டோ வாய் கட்டோ இருந்தா அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, பழையபடி முன்னாடி அவர் கொண்டு அணைச்ச தெய்வத்தை, அவர் வணங்கி வந்த தெய்வத்தை, அவர் உடல்ல உணர்ந்த தெய்வத்தை இப்ப அவரால் வணங்க முடியாது, கொண்டு அணைக்க முடியாது. அதே சமயம் அவருக்கு ஏகப்பட்ட தடைகள், எப்படி சொல்றது அப்படின்னா தெய்வத்தை நெருங்க முடியாத ஒரு சில தடைகளை அந்த இடத்துல அவருக்கு உருவாக்கி கொடுக்கும். இது அஞ்சாவது அறிகுறி. சரிங்க, ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, மக்க தான் மேல தன்னை சுத்தி தான் மேல சாமி இருக்குன்னு உணர்ற மக்களே விட்டு விலகி நிற்பாங்க. நம்ம பிள்ளைக்கு ஒன்று ஆயிருச்சப்பா, இது மாதிரி ஒரு திருடு போயிருச்சப்பா, இது மாதிரி ஒரு பிரச்சனை வந்துருச்சப்பா, இதை போய் நம்ம அவர்கிட்ட கேட்போம்னு அந்த ஓடி வர்ற சனங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிரும். சரிங்க, இது ஆறாவது அறிகுறி. ஏழாவது அறிகுறி என்ன தெரியுமா? மற்ற தெய்வம், இன்னொரு தெய்வம், அந்த எல்லையில இருக்கிற தெய்வம் பரிபூரணமா ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வம் வந்து இந்த தெய்வத்தோட நிலையை வெளிப்படுத்தும். என் அண்ணன், என் தம்பி, என் அக்கா, என் ஆத்தா, என் தங்கச்சி, இந்த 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 தெய்வத்துக்கு இந்த நிலையப்பா, இந்த தெய்வத்துக்கு கட்டு இருக்குடா, நான் உடைச்சு கொடுக்குறேன்டா, நீ எலும்பி வாடா, அந்த வாகனத்தை நான் சரி பண்றேன்டா, அந்த குதிரையை நான் சரி பண்ணி கொடுக்குறாங்கிற மாதிரி அந்த இடத்துல உடன் தெய்வங்கள் சொல்ற அருள்வாக்கு மூலமாகவும் அதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்க, இது ஏழாவது அறிகுறி. எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, வாய் திறந்து அந்த எல்லையில அந்த சாமியால ஓங்கி அவயம் போட முடியாது. வாய் கட்டு இருக்குன்னா ஒரு சில தெய்வங்கள் ஒரு சில தீய சக்திகளை ஓட விரட்டுறது அந்த தெய்வம், அந்த சாமியாடி ஒரு அவயம், ஓங்கி போடுற அவயம். அந்த அவயத்தை கூட ஓங்கி சத்தமா அந்த சாமியாடினால போட முடியாது. ஏன்னா அந்த வாய்க்கட்டு ஓங்கி உள்ள இருந்து அந்த சத்தத்தை அந்த அந்த தெய்வம் கொடுக்கிற அந்த ஓசையை அந்த இடத்துல மறிச்சு நிற்கிறதுனால ஓங்கி அவயம் போட முடியாது. ஒரு இடத்துக்கு போறாங்கன்னா ஒரு ஒரு தீய ஒரு காத்தோ கருப்பு வருதுன்னா ஒரு அவயத்தை போட்டா விலகி ஓடிடும், சல்லுன்னு போயிட்டே இருப்பாங்க. அது மாதிரி அந்த இடத்துல அவங்க போட முடியாது.
இது 7வது அறிகுறி. சரிங்க. 8வது அறிகுறி என்ன தெரியுமா? தூக்கத்துல அடிக்கடி அந்த கட்டு இருக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி உழுப்பி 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 விழுகிறது. நல்லா தூங்கி இருக்கிற ஒரு சடா சடான்னு ஒரு மாதிரி ஒரு உழுப்பு உழுப்பி எந்திரிப்பாங்க. நல்லா தூங்கி, ஏன்னா அந்த உடம்புல இருக்கிற அந்த தெய்வம் அந்த இருக்கிற கட்டை சரி பண்ணாம அதனுடைய ஒரு சில தன்மைகளை வெளிப்படுத்த தூங்கும்போது அவங்களே ஒரு மாதிரி அரள்றது, உலுக்கி விழுகிறது, இது போன்ற ஒரு சில நேரங்கள்ல கொஞ்சம் எண்ணிக்கை அதிகமாகவே நடக்கும். சரிங்க. இது 8வது அறிகுறி. 9வது அறிகுறி என்ன தெரியுமா? அந்த எல்லையில அந்த தெய்வம் எதையெல்லாம் விரும்பி ஏற்கும் படையலை கூட, அந்த தெய்வம் எதையெல்லாம் விரும்பி ஏற்கும் சைவ படையலா அசைவ படையலா அல்லது அது விரும்பி ஏற்கிற அந்த மது போதை வஸ்துகளா எதுவாக இருந்தாலும் பழையபடி அதை அவர்கள் அனுபவிக்க முடியாது. அதனுடைய ருசித்தன்மை மாறிவிடும், அதனுடைய பசித்தன்மை மாறிவிடும். இது 9வது அறிகுறி. சரிங்க. 10வது அறிகுறி என்ன? வாப்பூடு இருக்கு அப்படின்னா 10வது அறிகுறி என்ன அப்படின்னா, ஒரு சில உடல் நல குறைபாடுகளை ஒரு சில நேரங்கள்ல ஏற்படுத்துறது தான் 10வது அறிகுறி. இது எல்லாமே எப்படி சொல்றது அப்படின்னா, இது தெய்வம் பரிபூரணமா நின்னுச்சு அப்படின்னா இது எல்லாத்தையும் உடைச்சு எல்லாத்துலயும் இருந்து நம்மளை பாதுகாத்துறோம். அப்ப இது நடந்துருச்சு அப்படின்னா இது போன்ற ஒரு சில அறிகுறிகள் நமக்கு காட்டி, சரி, இதை எப்படி உடைக்கிறது, இது எப்படி அப்பா உடைக்கிறது, இந்த கட்டு இருக்கா, இதெல்லாம் இருக்கு, இதை உடைக்கணும், நான் உடைக்கணும், என் தெய்வத்தை நான் நல்லபடியா மறுபடியும் நான் மீட்டெடுக்கணும், என் தெய்வத்தை பரிபூரணமா ஓங்கி இந்த எல்லையில வாக்கு சொல்லி ஆடி வந்த தெய்வத்தை எப்படி நான் பழைய நிலைக்கு நான் திருப்பி எடுக்கணுமாப்பா, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா அதுவும் சாத்தியம். எப்படி என்ன பண்ணணும்? அந்த சாமியாடி இது போன்று கட்டுகள் இருக்கிற அவங்க என்ன பண்ணணும், வைராக்கியத்தையும் கட்டுப்பாடுகளையும் ஒழுக்க நெறிகளையும் முதல்ல அதை ஓங்கி கடைபிடிக்கணும். அதை ஓங்கி கடைபிடிச்ச உடனே அவங்களால அதை செய்ய முடியலாட்டாலும் அந்த எல்லையில இருக்க தெய்வங்களை, உடன் தெய்வங்களை, தலைமை தெய்வங்களை, பரிவார தெய்வங்களை, பாசமான தெய்வங்களை அந்த தெய்வத்தோட துணையோட அந்த கட்டை உடைக்க முடியும். அது எப்படி? அந்த தெய்வங்களை எழுப்பி கொடுக்கணும், அந்த தெய்வங்களை உற்சாகப்படுத்தணும், அந்த தெய்வங்களோட சக்தியை வலுப்படுத்தணும். அந்த தெய்வம் ஓங்கி நின்றுச்சுன்னா என் தம்பிக்கா இந்த நிலைமை, என் ஆத்தாளுக்கா இந்த நிலைமை, என் தங்கைக்கா, என் அண்ணனுக்கா இந்த நிலைமைன்னு அந்த சாமி வந்து ஒரு உட உடைச்சு அப்படி சுக்குநூறு ஆக்கி விட்டுரும். அப்ப அந்த நேரத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சாமியாடி கடுமையாக உடன் தெய்வங்களை மற்ற தெய்வங்களை பரிபூரணமா வருந்தி நல்ல ஒரு தவ மாதிரி ஒரு சில கடுமையான விரதங்களை எடுத்து அந்த தெய்வத்தோட முகத்தை, அந்த தெய்வத்தோட அருட்பார்வையை தாமேல திருப்புற மாதிரி அதனுடைய பக்தி இருக்கணும். உண்மையும் நீதியும் நேர்மையும் சத்தியமான வழியில அந்த தெய்வத்தை பார்வையிட செஞ்சோம் அப்படின்னா அந்த எல்லையில இருக்க ஒரு பெண் தெய்வத்தினாலே அந்த வாப்புட்டை உடைக்க முடியும், வாப்புட்டை உடைக்க முடியும்.
இந்த ஆதி சிவனோட அருளால உடைக்க முடியும். அந்த அழகர் சுந்தரராஜ பெருமாள், அந்த தீர்த்தக்கரர் ஆக்காயி, அந்த மதுரை மீனாட்சி, அந்த மாசாணி அம்மை, அந்த பிரத்யங்கார தேவி, இது போன்ற 18ஆம் படி கருப்பை, அந்த மாசி பெரியண்ண, இது போன்ற தெய்வங்கள் எல்லாத்தையும் நாம பரிபூரணமா நம்ம வணங்கி ஓங்கி நின்னோம் அப்படின்னா அந்த சாமி ஒரு கணத்துல உடைச்செறிஞ்சு விட்டுரும். அதனால இன்னைக்கு இந்த பதிவுல அறிவோம் அன்பர்களுக்கு, சாமியாடி பெருமக்களுக்கு இது போன்று ஒரு நிலை சத்தியமான மக்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்களால சரி பண்ண முடியும். இல்ல நான் சரியா இல்ல, நீதியா இல்ல, உண்மையா இல்ல, சத்தியமா இல்ல, அதர்மத்தின் வழியில நிக்கிறேன், பழிபாவ செயல்கள்ல போயிருக்கேன், நிறைய கர்மா இருக்கு, நல்ல பிள்ளைகளை நான் கஷ்டப்படுத்திருக்கேன், காயப்படுத்திருக்கேன் அப்படின்னா அவர்களை போன்று இருக்கும் மக்கள் இதை சரி செய்வது சாத்தியம் அல்ல. தெய்வம் பேசுவது உண்மைக்கு, சத்தியத்துக்கு, நீதிக்கு, நேர்மைக்கு. அது போன்ற மக்கள் இதை சரி பண்ண முடியுமே தவிர பழி பாவ செயல்களை தாங்கி நிற்கும் ஒரு சிலரால் இதை சரி பண்ண முடியாது. தெய்வம் அப்படியே தராசு எடுத்து நிறுத்து பார்க்க, இவ செஞ்ச நல்லது என்னப்பா கெட்டது என்னப்பா அப்படின்னு பார்க்கும்போது கெட்டது அந்த பக்கம் அதிகமா இருந்துச்சுன்னா தெய்வத்தோட அருட்பார்வை அந்த இடத்துல கிடைக்காது. ஏன் அப்படின்னா அவர் செஞ்ச அந்த பழி பாவ செயல்கள்னால சத்தியமான மக்கள் கஷ்டத்தையும் கண்ணீரையும் இழப்புகளையும் அவங்க தாங்கி நிக்கிறதுனால அந்த பழியும் சேர்ந்து நிக்கிறதுனால தெய்வத்தோட பார்வையும் அவங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனால இன்னைக்கு இந்த பதிவுல அறிவு நண்பர்களுக்கு நான் அறிஞ்சதை, வாப்பூடு வாய் கட்டி இருந்தா இது மாதிரியான அறிகுறிகள் தெரியும், அதை எப்படி உடைக்க முடியும், நீதியா உண்மையா சத்தியமான வழியில நிக்கிற மக்களால் அதை சரி பண்ண முடியும்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.